புதுச்சேரியில புஸ்ஸி அண்ணனுக்கு ஒரு புது அனுபவம். அங்க போட்ட போட்டுல அண்ணன் ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்துருப்பாப்புல, இதுக்கு தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்ல போலயே, நம்மள தங்கம் தங்கமா தாக்குறாயில, இங்க என்ன மரியாதையெல்லாம் கீழே அதல பாதாளத்துக்கு போயிருக்கு, தேடி கண்டுபிடிக்கணும் போலயே, எனக்கு இங்க இருந்த மரியாதை எங்கடா அப்படின்னு சொல்லி அண்ணனை புலம்ப விட்டுச்சு ஒரு அம்மா. அது வேற யாரும் இல்லை, Isha Singh அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்எஸ்பி. வயசு வெறும் 30. நாம எது 45 50 அப்படிங்கிற வெறும் 30. 2021 அவங்க வந்து ஐபிஎஸ் பேட்சா செலக்ட் ஆகி வெளியில வர்றாங்க. அந்த ஃபேமிலிய ஐபிஎஸ் ஃபேமிலி, அவங்க தாத்தா ஐபிஎஸ், அவங்க அப்பா ஐபிஎஸ், இப்ப இவங்க ஐபிஎஸ். இவங்க அப்பா ஐபிஎஸ் பார்த்தீங்களா, அது பெரிய ஸ்டோரி. அவங்க அப்பா வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வந்துட்டார். ஏன்டா அந்த வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் இந்த மனுஷன் வாங்கிட்டு வர்றாருன்னு பின்னாடி நோண்டி பார்த்தா, அவரு இந்த காவல்துறை இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற அந்த லஞ்சம், அப்புறம் இந்த சுங்கம், இங்க இதுக்கெல்லாம் தனித்தனி புக்கா எபிசோடா போட்டு எல்லார் மானத்தையும் வாங்கியிருக்காப்புல. அதுக்காக அவரோட அந்த இது இருக்கு இல்லையா, டெபாசிட் பிஎஃப் ஃபண்டு, அந்த பிஎஃப் ஃபண்டை 7 வருஷமா கொடுக்காம இழுத்து அடிச்சிருக்காங்க அந்த ஊர்ல. அவர் ஸ்டோரி இன்னும் நிறைய இருக்கு, அதெல்லாம் அப்புறமா பார்ப்போம். இந்த அம்மா ஆக்சுவலி வந்து ஒரு வக்கீல் படிச்சுட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு வரும், வக்கீலா படிச்சுட்டு மட்டும் வராம கோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணி வாதாடி பல பேருக்கு வந்து உண்மையில நல்லது பண்ணியிருக்காங்க. அதுல அந்த அம்மா ஃபேஸ் பண்ண ஒரு விஷயம் வந்து இந்த விஷவாயு தாக்கி இறந்து போயிட்டான். எதுல விஷவாயுன்னா, இந்த மனித மலத்தை அல்ற அந்த மகத்தான பணி இருக்கு இல்லையா, அது வந்து அந்த பணி வந்து கடவுளுக்கு ஒப்பானது, அது செய்யறது. அதுல வேலை பார்த்தவங்க விஷவாயு தாக்கி செத்து போயிட்டாங்க. அங்க செத்து போனவங்களோட ஒய்ஃபுகளுக்கு இவங்க வந்து அந்த நஷ்ட ஈட போராடி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரு எத்தனை பேர் இருந்தாலும் ஒரு 10 லட்ச ரூபா, ஆளுக்கு 10 லட்ச ரூபாயோ இல்லை மொத்தமா 10 லட்ச ரூபாயும் தெரியல, போராடி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா எப்ப இவங்க அப்பா ஐஏஎஸ்ல வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கினாரோ அப்ப நம்ம ஐஏஎஸ் ஆனன்ற ஒரு முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. படிச்சுக்கிட்டே, அதாவது லாயருக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு சைட் பை சைடு வந்து இதுக்கு ஐபிஎஸ்க்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அவ ஐபிஎஸ் ஆயிட்டா. நிறைய இடங்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து போஸ்டிங் போட்டிருக்காங்க. அவங்க ஒரு இடத்துல பேசுறப்ப சொல்றாங்க, அந்த Isha Singh அம்மா பேசுறப்ப சொல்றாங்க, இங்க சட்டம் எல்லாருக்கும் சமம்னு நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா யதார்த்தம் அப்படி கிடையாது. ஏன்னா அந்த சட்டத்தை செயல்படுத்துறவங்க அப்படி இருக்கிறது இல்லை. அங்க ஏதோ ஒரு இடங்கள்ல இல்லாதவங்க எப்ப பார்த்தாலும் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை சரியா செய்யணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன். ஆக்சுவலி அதை பண்ணணும், ஒரு பவர் நமக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஐபிஎஸ் நான் செலக்ட் பண்ணேன். பார்த்து பார்த்து வளர்ந்தவங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க இன்னும் கொஞ்சம் பயங்கரமா செயல்படுத்துற இடத்துக்கு போறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கதா ஒரு கேள்வி. அவங்க நீதிபதியா வந்து ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அதுக்கு நிறைய படிக்கணும், நிறைய எக்ஸாம் எழுதணும், பாஸ் பண்ணணும், ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்கு. பட் அவங்க அந்த இடத்துக்கு போய் உட்காரணும். ஏன்னா அதுதான் சரியான பவர்ஃபுல்லான இடம். ஒரு நீதிபதிக்கு என்ன பவர் அப்படின்றத நம்ம இங்க ஐயா சுவாமிநாதனை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லையா? அதனால அந்த இடத்துக்கு போய் உட்காரணும் அப்படின்றது அவங்களோட ஒரு பயங்கரமான ஒரு வேலையா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆக்சுவலி புஸ்ஸி அண்ணன் அங்கே உள்ளுக்குள்ள இந்த ஆக்சுவலி இந்த இது நடத்துது, இந்த பாண்டிச்சேரி அந்த இது நடத்துற பொதுக்கூட்டத்தை நடத்துறதுலே பல ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. என்ன ஃப்ராடு பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு QR கோடை கொடுத்து நீங்க 3-4 பேர் உள்ள வரலாம் அப்படித்தான் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்காங்க. இதை நம்பி வெறும் 5000, அதாவது சொன்னது 5000 பேர், ஆனா இவங்க கூட்டம் நினைச்சது 15,000 பேர். தமிழ்நாடு போலீஸ் மாதிரியே பாண்டிச்சேரி தமிழ்நாடு போலீஸையே நம்ம சமாளிச்சுட்டோம். பாண்டிச்சேரி போலீஸ் எல்லாம் பச்சா, அவங்க எல்லாம் வந்து நம்மளை என்னத்தை கேள்வி கேட்ட முடியும் அப்படின்ட்டு ஒரு நினப்பா கூட இருந்திருக்கலாம் இல்லையா? ஆனா போலீஸ் அந்த அம்மா தான் பிளான் பண்ணியிருக்கு. இந்த அம்மா லஞ்ச ஒழிப்புத்துறையில இருந்திருக்கா. லஞ்ச ஒழிப்புத்துறையில இப்ப ஸ்பெஷலா அப்பதான் எஸ்பியா வந்திருக்கா, அதுக்கப்புறம் ஸ்பெஷலா லஞ்சம் பாண்டிச்சேரியில் அவ்வளவு லஞ்சம் தலைவிரிச்சாடுது. இந்த அம்மா என்னடா பண்ணாங்க, வந்த கொஞ்ச நாள்லயே இப்ப நம்ம எல்லாம் பரபரப்பா படிச்சுட்டு இருக்கோம். இந்த போலி மருந்து தயாரிப்பு, இந்த 100 கோடி ரூபா இந்த ஊழல், இது எல்லாமே அந்த அம்மா செஞ்ச வேலை. இது வரைக்கும் எவனும் பிடிக்கல. அந்த அம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் அதை கண்டுபிடிச்சு தைரியம் அரெஸ்ட் பண்ணி ஸ்டெப் எடுத்து மேல போயிருக்காங்க. இப்ப ஏற்பட்ட அம்மா கையில தான் அதை ஒப்படைக்கிறார். இன்னும் சொல்ல போனா வெளி ஸ்டேட்ல இருந்து எவனும் வரக்கூடாது, இவ்வளவு பேர் தான் வரணும், இவ்வளவு பேருக்கு நாம ஒரு அடையாளத்தை கொடுத்து இவங்க தான் அவங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணணும். இந்த ஐடியாவெல்லாம் கொடுத்தது அந்த அம்மா தான். அவங்க தான் 5000 பேர் தான் லிமிட்டு, 5000 பேருக்கு வந்து இந்த QR கோடை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி சொன்னது அந்த அம்மா தான். அந்த அம்மா சொன்னதை அப்படியே ஏற்றுக்கிட்டாங்க. நீங்க உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, நாங்க உள்ள வரமாட்டோம், இவங்க வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாம எந்த பிரச்சனையும் ஆகாம நம்மள பிரச்சனையில இழுத்து விடாம போற வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கையில முழு பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டாங்க. அங்கேதான் அவரை புஸ்ஸி ஆனந்த் எல்லாரும் உள்ளவா, எல்லாரும் உள்ளவா, எல்லாரும் உள்ளவா, ஏறு வாயா ஏறி வாயா வரல, அப்படி ஏறி வாயா ஏறி வாயும் போது வாயை கிழிச்சிருவேன். இன்னொரு தடவை இப்படிலாம் பேசுனா வாயை கிழிச்சிருவேன். 40 பேர் செத்து போயிட்டாங்க உங்களால. அது எப்படி கோர்ட்ல கேஸ் இருக்கும் போது எங்களால செத்து போயிட்டாங்களா? திமுக கூட்டத்தில் செத்தாங்களா, இல்ல அதிமுக கூட்டத்தில் செத்தாங்களா, பாசக கூட்டத்தில் செத்தாங்களா, இல்ல விசிக கூட்டத்தில் செத்தாங்களா? செத்தது தவெக கூட்டத்துல. அப்புறம் உங்க கூட்டத்துல உங்களாலதான் ஜாப், அதுக்கு கூட நீங்க பொறுப்பேற்றுக்க மாட்டீங்களா? உடனே பொத்துக்கிட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி நல்லா கேட்குது, யார் ரெஸ்பான்சிபிள்? நீ ரெஸ்பான்சிபிளா, நான் ரெஸ்பான்சிபிளா? நான் சொல்றதை நீ கேள்றா வெண்ண அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஸ்ட்ரிக்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல இவரை ஐயா புஸ்ஸி ஆனந்தை கூட்டிட்டு வர்றாங்க. புஸ்ஸி ஆனந்தை கூட்டிட்டு வந்து எதுக்காக கூட்டிட்டு வர்றாங்கன்னா, மைக்கை புடுங்கினது மட்டும்தான் நமக்கு தெரியும், வெடுக்குன்னு புடுங்கினா இல்ல. ஆனா ஏன் புடுங்கினாங்கன்றது தெரியுமா? ஆக்சுவலி இங்க வாசல்ல பயங்கரமா முண்டி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்க ஒவ்வொருத்தரையும் செக் பண்ணி தான் உள்ளேயே விட முடியும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் அவங்கள வந்து அமைதியா இருக்க சொல்லுங்க. இவர் என்னமோ பெரிய மனுஷன் மாதிரி இவர் சொன்னா அவங்க எல்லாம் கேட்கிற மாதிரி அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. பொதுச் செயலாளர் கண்டிப்பா வந்து அவருக்கு அவர் வாய்ஸுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. அவர் என்ன பண்ணிட்டாப்புல, யாரும் கவலைப்படாதீங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாரையும் உள்ள ஒரு அடி கொய்யாத அப்படின்னு சொல்லி பயந்து முடிட்டாங்க. உன்னை என்ன பேச சொன்னா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, அவர் மூஞ்சி போன போக்க பார்க்கணுமே, மூடிட்டு உள்ள போ, நாங்களே எல்லா வேலையும் பார்த்துக்கிறோம்னு சொல்லி. ஆக்சுவலி அந்த அம்மா வெறும் இந்த 5000 கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு படாத பாடுபட்டுச்சு. ஏன்னா கூட்டத்தை கரெக்டா உள்ள விட்டு கொலப்படி இல்லாம வெளில போறது ஒண்ணு, கூட்டத்தை கூட்டத்துக்கே ஒரு கொலப்படியை பண்ணி தானே இவங்க கூப்பிட்டு இருக்காங்க. சரி, அந்த ஒரு QR கோடுக்கு 3 பேர் உள்ள வரலாம் அப்படின்றது யாரோடது? அப்பேற்பட்ட ஆளைத்தான் பயங்கரமா புகழ்ந்து எங்களை ரொம்ப பார்த்துக்கிட்டாங்க. ஆக்சுவலி இந்த விவேக் அண்ணன் உள்ளுக்குள்ள அடி வாங்கிட்டு வரப்போ ஃப்ரண்ட் சைடு நல்லா இருக்கும், பேக்கு கிழிஞ்சிருக்கும்ல, அந்த மாதிரி பேக்கை காமிக்காம ஃப்ரண்ட் சைடை மட்டும் காமிச்சிட்டே கிளம்பி போயிட்டாங்க எல்லாரும். அதுதான் நடந்தது. இந்த அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுக்கு பேர் போன ஆள், பயங்கரமான எல்லா இடத்துலையும் இப்போ இந்தியாவில் சர்ச்சைக்குரிய இடங்கள்ல சர்ச்சைக்குரிய பதவிகள்ல வெறும் இந்த ஒரு 7-8 வருஷத்துல பயங்கரமா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி வந்திருக்கிறாங்க. அவங்களோட ஒரே எய்மு, எவனா இருந்தாலும் ஒரே குறி, அதான் அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த ஒரு டேக் லைன் வாங்கல, அந்த டேக் லைன் ஒன்னே ஒண்ணுதான், நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எவனா இருந்தாலும் எவனும் சட்டத்துக்கு மேல கிடையாது, எல்லாரும் சட்டத்துக்கு கீழே தான், அதுலயும் சரி சமம் தான். ஒருத்தனுக்கு ஒரு மாதிரி கவனிப்பு, இன்னொருத்தனுக்கு ஒரு மாதிரி கவனிப்பு, அதெல்லாம் என்கிட்ட எதிர்பார்க்காத அப்படின்ற ஒரே டேக் லைனோட இருக்காங்க. இந்த அம்மாவோட அப்பாவை பத்தி நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு, அதை இன்னொரு இதுல சொல்லுவோம். நன்றி.